ஆம்நேயர்களே, தற்போது கிடைத்த ஒரு விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையில் ஹமாஸ் இப்போது மே மாதத்திற்கு பிறகு முதல் தடவையாக இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதலை நடாத்தியிருக்கிறது. கடந்த ஒரு மணித்தியாலத்திற்குள் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. இந்த தாக்குதலை பொறுத்தளவில் இஸ்ரேலை நோக்கி எம் தொண்ணூறு ரக நீண்ட தூர ராக்கெட்டுகள் இரண்டு மூலமாக இந்த தாக்குதலை ஹமாஸ் நடாத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதில் ஒன்று இஸ்ரேலினுடைய நடுப்பகுதி கடற்கரை அல்லது கரையோரத்தை அண்மித்த பகுதியிலே வெடித்து சிதறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அது விழுந்து வெடித்திருக்கிறது என்று இஸ்ரேல் பாதுகாப்பு படையும் அறிவித்திருக்கிறது, ஹமாஸும் அறிவித்திருக்கிறது. ஹமாஸினுடைய கசாம் படைப்பிரிவு தான் இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறது. இந்த நேரத்திலே அதில் மற்றொன்று வான்பரப்பை ஊடறுத்து வருவதற்கு முயற்சித்தாலும் முனைந்த போதிலும் அது வெற்றியளிக்கவில்லை என்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்திருக்கிறது. கசாம் படையினர் அறிவித்திருக்கிறார்கள், இதற்கு மேலதிகமாக தென் பகுதியிலே, தென் காசா பகுதியிலே இஸ்ரேலுக்கு சொந்தமான ஒரு மெர்காவா யுத்த தாங்கியையும் தாங்கள் பெரல் குண்டு மூலமாக தாக்கி அழித்திருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். என்ற போதிலும் கூட இது தொடர்பில் இஸ்ரேல் எவ்வித கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. இந்த நிலையிலே இஸ்மாயில் ஹனியா கொலை செய்யப்பட்டதனை தொடர்ந்து பதில் தாக்குதலை யார் முதலிலே பாரிய அளவில் நடாத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஈரான் பெரும்பாலும் தாக்குதலை நடாத்தும் என்றுதான் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கிடையிலே ஹிஸ்புல்லா ஏற்கனவே பல தடவைகள் ராக்கெட் தாக்குதல்களை வான்வழியாக நடாத்தியிருக்கின்றது. அந்த நிலையிலே இப்போது ஹமாஸ் நேரடியாக மே மாதத்திற்கு பிறகு நடாத்துகின்ற மிகப்பெரிய ஒரு நேரடி இஸ்ரேலினுடைய நிலப்பரப்பை பூமியை நோக்கி நடாத்துகிற தாக்குதலாக இது பதிவாகிறது. இதிலே கரையோர பகுதியில், அதாவது மக்கள் சனமாட்டம் அற்ற சன நடமாட்டம் அற்ற அல்லது மக்கள் குடியிருப்புகள் பாரிய அளவில் இல்லாத கரையோர பகுதியில் தான் இது வெடித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எம் நைன்டி என்பது தொண்ணூறு கிலோமீட்டர்கள் வரை தாவக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு ராக்கெட். இந்த ராக்கெட் மூலம்தான் இந்த தாக்குதலை கசாம் படையினர் நடாத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இஸ்ரேலினுடைய கரையோர பகுதியிலே அந்த இரண்டு ராக்கெட்டுகள் ஏவப்பட்டதை நாங்கள் ஆரம்பத்திலே குறிப்பிட்டிருந்தோம். அதில் ஒன்றுதான் இப்போது வெடித்திருக்கிறது. இந்த நிலையிலே இந்த தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலினுடைய பொருளாதார பங்குச் சந்தையிலே பாரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்ற தகவல் வருகிறது. அது தொடர்பில் நாங்கள் பிரத்யேகமாக பார்க்க வேண்டும். இஸ்ரேலினுடைய பங்குச் சந்தையில் பாரிய வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. அதனுடைய ஜிடிபி உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பான ஒரு விரிவான அறிக்கை கூட இப்போது ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் நிறுவனத்தினால் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதுவும் இந்த தாக்குதலுக்கு மத்தியில் தான் வெளியாகிறது. இந்த நிலையிலே இஸ்ரேலினுடைய பிரதமர் தொடர்ந்தும் தன்னுடைய போரை நடாத்துகின்ற முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில்தான் சமாதான பேச்சுவார்த்தைகள் தொடருமா என்ற கேள்விக்குரிய ஒரு புறம் எழுந்திருக்கிறது. எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பது இஸ்ரேல் இப்போது தன்னுடைய சவாலை ஈரானிடமிருந்து நேரடியாக சந்திக்கப் போகிறது. அதாவது ஈரானினுடைய நேரடி தாக்குதல் இப்போது இடம்பெறப் போகிறது என்பதனை தான் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே, நாங்கள் இது தொடர்பான விரிவான தகவல்களோடு மீண்டும் சந்திப்போம்.